இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே பெரிய கம்மாய், ரெண்டாவது கம்மாய் ராமநாதபுரம் கம்மாய் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தமிழ்நாட்டிலேயே வறண்ட மாவட்டம் அப்படின்னும் அதை சொல்லப்படுது. ராமநாதபுரம் கம்மாய் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் நீளமுடையது. அரசு பதிவேடுகளில் பதிவு செய்யப்பட்டபடி இன்னைக்கு வரைக்கும் அது தூர்வாரப்படவே இல்லை. ஒரு முறை கூட தூர்வாரப்படலைன்றாங்க. ஆவடிக்கு 30 ஏரி இருக்குன்னு ஆதாரத்தை வாங்கி பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆவடியிலே 30 ஏரி, எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 ஏரி கூட இருக்குமான்னு தெரியல. ரெவென்யூல இருக்கு. ரெவென்யூல இப்போ நம்ம கேட்கும் போது கொடுக்கப்படுது ஆவணங்களாக. அப்போ அந்த ஏரியெல்லாம் எங்கே போச்சு? இதெல்லாம் பாதுகாக்க வேண்டியவங்க யாரு?
நீர்நிலைகள்லாம் இன்றைக்கி நம்ம 1000 அடி போர் போட்டால் கூட தண்ணீர் கிடைக்காம போனதுக்கு என்ன மேடம் காரணம்?
அதாவது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க பூர்வீக குடியில் இருந்தோம், வாழ்ந்துட்டு இருந்தோம். அவங்கவுங்க பூர்வீக பகுதியில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு இடத்த நோக்கி நம்ம நகர ஆரம்பிச்சிட்டோம் ஒன்று. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு நகர்ப்புறத்தில் வந்து இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு 10 பேர் இருக்கலாம்னா இப்போ அப்படி கிடையாது. அங்கேயே அப்பார்ட்மெண்ட்டு கட்டி ஒரு 10 பேர் வாழக்கூடிய இடத்துல நூற்றுக்கணக்கானவர்கள் வாழக்கூடிய அளவுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்கோம். பட் அத்தனை பேருக்குமே வந்து அந்த இடத்துல வந்து தண்ணி வேணும். தண்ணி வேணும்னா நம்மளுக்கு எப்படி கேட்கணும்? நிலத்தடியில் தான் நம்மளுக்கு தண்ணி வேணும். நிலத்தடியில் வந்து நம்மளுக்கு தண்ணி வேணும்னா முதல்ல நம்ம வந்து சேமிக்கணும். நம்ம முன்னோர்கள்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு தனி, அதாவது வாழ்ந்த பகுதியில் ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு வீட்டுக்கு ஒரு கிணறு அப்படின்றத வச்சுருந்தாங்க. ஒரு தெருவுக்கு அது போல் பல கிணறு இருக்கும்போது ஒரு தெருவுக்கு ஒரு குளம் இருக்கிறதுக்கு சமம் அது. இன்றைக்கி வந்து நம்ம மழை நீரை சேமிக்கக்கூடியதா, அதுவும் ஊற்று நீர் மூலமாக நிரம்பக்கூடிய அந்த கிணறுகள் அப்படின்றத வந்து இன்றைக்கி நம்ம மறந்து கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே இடத்துல அடர்த்தி, மக்களோட அடர்த்தி வந்து இன்றைக்கி அதிகரிக்க ஆரம்பிச்சாச்சு. நீர் தேவை அதிகமாக இருக்குது. இப்போ ஃபாரின் கலாச்சாரம்லாம் அவங்க சும்மா டவல் அப்படி தொடச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம பழக்கம்லாம் அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு 3 வேளை குளிக்கிற ஆளும் உண்டு. துணியெல்லாம் இப்படி தான் துவைக்கணும். அவங்களாம் ட்ரை வாஷ் பண்ணுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. ஸோ நம்ம எல்லாருமே எல்லா வகையிலுமே நமக்கு தண்ணியோட தேவை அதிகம் இருக்குது. ஆனால் அதுக்கான அளவுக்கு நம்ம வந்து நீரை வந்து பாதுகாத்து சேமித்து வைக்கிறோமா அப்படின்னு சொன்னோம்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. மழை பெஞ்ச உடனே முதல்ல நாங்களாம் சிறு வயதாக இருக்கும்போது ஒரு 2-3 நாள் லீவ்லாம் விட்டுருவாங்க, அந்த தண்ணி வடிகட்டும் அப்படின்னு சொல்லிட்டுலாம். அந்த தண்ணி வந்து பூமிக்குள்ளே வந்து உள்வாங்கப்பட்டது. அதனால பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டத்தோட அது வந்து அதிகரிக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து எப்படின்னா மழை பெஞ்ச உடனே எந்தெந்த பக்கம்லாம், அதாவது இப்போ எனக்கு தெரிஞ்சு கொரட்டூர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஏரி பாதுகாப்பு அமைப்பு இயக்கம்னே வந்து ஒரு இயக்கத்தை பொதுமக்களாக சேர்ந்து ரொம்ப அழகாக அதை உருவாக்கி வச்சுருக்காங்க. பட் அதுக்குள்ளே வந்து அந்த கழிவு நீர் இதெல்லாம் வந்து போகாமல் அவங்க பாதுகாத்து வச்சுருக்காங்க. நீதிமன்றத்தோட தீர்ப்பு ஆணையெல்லாம் கூட வாங்கணும். ஆனாலுமே அந்த மழை வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் திறந்து உள்ளே விட்டு அந்த நல்ல நீராக அதை பாதுகாத்து வைக்க அவங்க செஞ்ச முயற்சி வீணாகுது. அந்த மாதிரி நீரை இருக்கிற நீரை வந்து வீணாக விடுறதும், அதே போல் இந்த மழை நீர் நம்மளுக்கு அருமையான தண்ணி நம்மளுக்கு கிடைக்கும்போது அதை பாதுகாக்காம அதை வந்து நம்ம வந்து கடலில் கலக்க விடுறதும், இப்படியெல்லாம் பண்ணும்போது இந்த பூமிக்குள்ளே வந்து உள்ள நீர் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கான்கிரீட் போட்டு நல்லா சிமெண்ட் தர போட்டு நம்ம வாழக்கூடிய இடத்துக்குள்ள நம்ம முன்னோர்கள் ரொம்ப அழகாக கிணறு மூலமாக நீரை சேமிச்சாங்க. அது பார்த்தீங்கன்னா 50 வரை சொல்லுவாங்க, 50 அடி 100 அடி வசதிக்கு ஏற்ற மாதிரி உள் கிணறு இந்த மாதிரி தண்ணி குறையும் போது நான் சிறு வயதாக இருக்கும்போது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, உள்ளே வந்து ஒரு 5 அடி இறக்குவாங்க ஒரு சின்ன உள் வரேன்னு. அப்படி ஓ இந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமா? இன்னைக்கு வந்து அதெல்லாம் கடந்துட்டோம், மறந்துட்டோம். தண்ணி மட்டும் தேவை தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து நம்ம ஒரு ஒரு போராட்டம் பண்ணுறது, தண்ணி தேவைன்றதை புலம்புறதே நம்ம வந்து தொடர்ந்து வச்சுட்டு இருக்கோமே தவிர, நம்ம முன்னோர்கள் வந்து அதெல்லாம் எப்படி அதை வந்து உருவாக்கி அந்த நீர்நிலைகளால் எப்படி பாதுகாத்தாங்க, அந்த நீர் வந்து நம்மளுக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப பஞ்சம் வந்தால் கூட ஒரு 10 வருஷம் மழை பெய்யலைன்னா கூட நம்ம பிழைச்சிக்க முடியும். அந்த அளவுக்குலாம் ரொம்ப மதிநுட்பமாக நம்ம முன்னோர்கள் செயல்பட்டிருக்காங்க.
இப்போ ஏரிகளும் குளங்களும் சரியாக பராமரிக்காத தண்ணீர் காரணம்.
நிச்சயமா நிச்சயமா உறுதியா சொல்லலாம். ஏன்னா நான் வந்து ஆதாரத்தோட தான் நான் பேசுறேன். இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே பெரிய கம்மாய், ரெண்டாவது கண்மாய் ராமநாதபுரம் கம்மாய் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா தமிழ்நாட்டிலேயே வறண்ட மாவட்டம் அப்படின்னு அதை சொல்லப்படுது. அந்த ராமநாதபுரம் கம்மாய் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் நீளமுடையது. அதோடைய ஆழப்பகுதி அதோட அதாவது அரசு பதிவேடுகளில் பதிவு செய்யப்பட்டபடி இன்னைக்கு வரைக்கும் அது தூர்வாரப்படவே இல்லை. ஒரு முறை கூட தூர்வாரப்படலைன்றாங்க. நான் கேட்குறேன் RTIல கேட்கும்போது இது வரைக்கும் ஒரு முறை கூட தூர்வாரப்படலை ராமநாதபுரம் கண்மாய். அதே போல் அம்பத்தூர், திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்பத்தூருக்கு 2 ஏரி தான் உரிமையான இது. அது வந்து கொரட்டூர் ஏரி ஒன்று, அம்பத்தூர் ஏரி ஒன்று. அம்பத்தூர் ஏரியில் பாதிக்கு மேலே வந்து அது வந்து ஆக்கிரமிப்பு, பாதி அதில் வந்து housing board, Aipakkam housing board அப்படின்றதே அந்த ஏரிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அரசே வந்து அதை வந்து குடியிருப்பு பகுதியாக மாற்றி இருக்காங்க. ஓகே, பட் இருக்கிறதையாவது தூர்வாரி இருக்குங்களா? இன்னைக்கு வரைக்கும் தூர்வாரப்படலை அம்பத்தூர் ஏரி. கொரட்டூர் ஏரியும் அது வந்து ஒரு போராட்டத்தின் அடிப்படையில் அப்படியே போய்கிட்டே இருக்கு. மக்கள் போராட்டம், அதை தூர்வாரணும், அதை முறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி பொதுமக்கள் வந்து அதை முயற்சி பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆவடிக்கு 30 ஏரி இருக்குன்னு நான் ஆதாரத்தை வாங்கி பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆவடியிலே 30 ஏரி, எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 ஏரி கூட இருக்குமான்னு தெரியல. இப்போ இந்த நீர்நிலைகள்லாம் எங்கே போச்சு? ரெவென்யூல இருக்கு. ரெவென்யூல இப்போ நம்ம கேட்கும் போது கொடுக்கப்படுது ஆவணங்களாக. அப்போ அந்த ஏரியெல்லாம் எங்கே போச்சு? இதெல்லாம் பாதுகாக்க வேண்டியவங்க யாரு? அதே போல நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டும் பொழுது அதை தடுக்கக்கூடிய அதிகாரம் உள்ளவர்கள் ஏன் கண்டுகொள்வது இல்லை? அவங்க கட்டி ஒரு அதாவது ஒரு பூர்வீக ஊரை விட்டு எங்கேயாவது வந்து பொழைச்சிக்க மாட்டோமா, தனக்கு ஒரு வருமானம் வேணும், ஒரு நிலையான ஒரு இடம்னு சொல்லிட்டு அவங்க வந்து குடியிருப்புகளை வீட்டை கட்டி அவங்க உட்காந்து ஒரு பெரிய தொகையை அவங்க செலவு செய்த பிறகு இடிச்சு தள்ளுறதுல என்ன இருக்கு? அதனால அதை வந்து காக்கக்கூடிய பொறுப்பு வந்து ரெவன்யூ சம்மந்த வட்டாட்சி அவங்க எல்லாருக்குமே இருக்கு. ஏன் அதை வந்து அவங்க கண்டுக்கிறதுக்கு கிடையாது? ஸோ இவங்களோட அக்கறையின்மையாலையும் இன்னைக்கு நீர்நிலைகள் பெரும்பான்மையா நம்ம இழந்துகிட்டு இருக்கோம் நீர்நிலைகளை. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய மீன் தொட்டி நான் வீட்டுக்கு வச்சுருக்கேன், மீன் தொட்டி வச்சுருக்கேன். அந்த மீன் தொட்டியில் வந்து நிச்சயமாக நான் வந்து இந்த கேன் வாட்டரை ஊற்ற மாட்டேன். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அந்த மீனால் இந்த தண்ணியில் நீந்தி உயிர் வாழ முடியாது. அதே நேரத்தில் அந்த தண்ணியை வந்து நான் உடலுக்குள்ளே எப்படி நான் ஊற்ற முடியும்? என்னுடைய உடலுக்குள்ளேயும் அந்த தொட்டியில் மீன் இருக்குது, என்னுடைய உடலுக்குள்ளே வந்து செல்கள் இருக்குது, ரத்த சிவப்பணுக்கள், வெள்ளணுக்கள், தட்டணுக்கள், நிறைய உயிரினங்கள். இவை எல்லாத்தையுமே எந்த உயிரும் உருவாகாத ஒரு சூழலில் தான் அந்த பாட்டிலில் வந்து அந்த தண்ணி அடைக்கப்படுது. அந்த தண்ணி வந்து என்னோட உடலுக்கு வந்து ஏற்றதாக நான் எப்படி நினைக்க முடியும்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து சிறுநீரக கோளாறு, சிறுநீரகத்தில் கல் இருக்குது, டயாலிசிஸ் போகிறாங்க, சுகர் பேஷண்ட், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேன்சர் அதிகரிச்சிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம உயிர் சத்து குறைவான உணவுகளை நம்ம உள்ளுக்கு எடுத்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி உயிர் சத்துன்றதே இல்லை அந்த தண்ணியில், உயிர் சத்துக்கள் இல்லை. உயிர் சத்து உள்ள தண்ணி வந்து இந்த கேன்ல தான் இருக்கு அப்படின்னு நம்ம நம்மளை வந்து நினைக்க வச்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம முன்னோர்கள் வந்து தண்ணியை குடிக்க ஏதுவானதாக பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை சுற்றி மருத்துவத்தன்மை உள்ள மரங்களை உருவாக்குனாங்க. அதோட வேர், அதோட இலைகள், அதோட காய்கள், கனிகள் எல்லாம், வேம்பு, அரச மரம், மருத மரம், இது போன்ற முக்கியமான மருத்துவத்தன்மை, பூவரச மரம், இவையெல்லாம் உருவாக்கி அதனால் நிரம்பின அந்த அந்த இலைகள் எல்லாம் பட்டு, அதுக்கப்புறம் மூலிகைகள், நிறைய மூலிகைகள்லாம் அந்த தண்ணியில இயற்கை அவன் தொட்டாசனிங்க எல்லாமே மூலிகைகள், உயிர் காக்கிற மூலிகை. இதனால இதனோட சத்துவத்தோட நிரம்பிய நீரை வந்து குளங்கள்ல பாதுகாத்து நம்ம குடிச்சிட்டு இருந்தோம். அதை அள்ளி கொண்டு வந்து குடிச்சோம். என்னைக்கு இந்த can water எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஒரு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஒரு மிஷினில் ஊற்றி அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போனோமோ, நம்ம வந்து இன்னைக்கு அதிக அளவில் மருத்துவமனைகள், அதாவது ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவமனை, சில ஊர்களுக்கு ஒரு மருத்துவமனை, இதெல்லாம் தாண்டி ஒரு தெருவுக்கு பல மருத்துவமனைகள் அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கையான குடிநீரை நம்ம குடிக்கணும் அப்படின்ற மனநிலை ஒன்று மட்டும்தான் நீர்நிலைகள் மொத்தமாக ஒட்டுமொத்தமாக அதை வந்து பாதுகாக்க முடியும்.
ஒரு அரசாங்கம் ஒரு நீர் கூட இலவசமாக கொடுக்க முடியல அப்படிங்கிறத நினச்சி உங்களுக்கு மனசு ஏதாவது கஷ்டமாக இருக்கா மேடம்?
நிச்சயமா. அதாவது நம்ம வெளியில போனோமே ஆனால் ஒரு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பாதுகாக்கப்பட்ட இடத்துல நம்ம அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பேருந்து நிலையம் எங்கேயோ நம்ம போகும்பொழுது, ஒரு பயணிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது. அந்த இடத்த பார்த்தாவே ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க சூழலில் தான் அந்த அந்த நீர் அங்கே இருக்கக்கூடிய அந்த குழாய்கள், தண்ணியே வராத குழாய்கள் தான் அதிக அளவில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கழிப்பறைகள் அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான சூழல். எல்லாம் ஒரு ஒரு கழிவறையை ஒரு பயன்படுத்தணும்னா கூட 10 ரூபாய் இருந்தாதான் அப்படின்ற அளவுக்கு, குடிக்க தண்ணி வேணும்னா நம்மளுக்கு குறைஞ்சது 20 ரூபாய் 30 ரூபாய் இருக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப அத்தியாவசியமானது. ஒவ்வொரு பேருந்து நிலையம் போகக்கூடிய வரக்கூடிய இடங்கள்ல தண்ணீர்ன்றது ரொம்ப அத்தியாவசியமானது. இன்னைக்கு அது வந்து சும்மா ஒரு அரசியல் போக்கில் ஒரு தண்ணீர் பந்தலை திறக்கக்கூடியதா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதையெல்லாம் மறந்து மக்கள் வந்து உண்மையாக மக்களுக்கு யார் சேவை செய்வார்கள், இந்த தண்ணீருக்கு வந்து குரல் கொடுக்கக்கூடியவர்கள், அத்தியாவசிய தேவைகளை நம்மளுக்கு நிறைவு செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கு வந்து நம்ம வந்து பலம் அளிக்கக்கூடியவர்களாக நாம மாறணுன்ற எண்ணம் வந்தால் மட்டும்தான் இந்த குடிநீர்ன்றது இந்த விலையற்ற ஒரு அத்தியாவசிய, அதாவது பிராண காத்து நம்ம இன்னைக்கு மூச்சு விட்டுட்டு இருக்கோம். நம்மளுக்கு எப்படி மூச்சு நம்ம இலவசமா விட்டு நம்ம மூச்சை உள்வாங்குறோம், அதே போல நம்மளுக்கு குடிக்கிற தண்ணியும் இலவசமாக தான் கிடைக்கக்கூடியதா இருக்கணும். அதற்கான ஆட்சியாளர்களை நம்ம தேடணும்.
அரசு தினசரி அந்த ஏரி வேலைக்காக மக்கள் அமைச்சு ஏரிகளை தூர்வார வேலை செய்கிறாங்க, அது பயனளிக்கலை அப்படின்னு சொல்கிறீங்களா?
அதாவது முழுமையாக தூர்வாரப்படணும்னு சொல்றேன். ஏன்னா சும்மா ஏதோ அவங்க ஒரு நான் ராமநாதபுரத்தில் ஒரு இதில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு 50 அடி நீளம், ஒரு குறிப்பிட்ட அளவு ஆழம், அதில் தான் தண்ணி எடுத்து சேர்ச்சிருக்காங்க. தூர்வாறுதல்ன்றது ஒட்டுமொத்த கண்மாயம் தூர்வாரப்படணும். ஒட்டுமொத்த கண்மாயம் ஒரு பகுதி அது வந்து முறையாக அதை தூர்வாரப்படுறது. அதில் இருக்க நேர அதிகப்படியான காட்டு கருவ மரம், சீமை கருவேல மரங்கள் அதிகமாக நிரம்பி யாருமே போக முடியாத அளவுக்கு அப்படியே அடர்ந்து போய் கிடக்கு. இதையெல்லாம் வந்து நம்ம அதை அப்புறப்படுத்தி அந்த காலத்துல எப்படி தூர்வாரினாங்களோ அதே போல அரசு பதிவேடுகளில் உள்ளபடி அதோட ஆழத்தை வந்து முறைப்படுத்தணும், கரைகளை உயர்த்தணும். கரைகள்ன்றதே இன்னைக்கு காணோம், தரைமட்டமா இருக்கு. கரையும் உள்ள இருக்கிற உள்பகுதியும் ஒன்றாக காட்சியளிக்கிறது. இதை வந்து மாற்றி அரசு ஆவணப்படி அதுல ஏ ரெஜிஸ்டர்ல என்ன இருக்கோ அதன்படி வந்து அந்த கரைகளை உயர்த்தி உள்ள வந்து ஆழப்படுத்தணும். அதாவது அந்த ஒரு நீர்நிலையோட நீங்க ரெக்கார்டை எடுத்தீங்கன்னா ஒரு நீர்நிலையோட அதோட தகவல்கள், அதோட விவரங்கள் கேட்கும்போது அது அரசு பதிவேடுகள் மட்டும்தான் இருக்குமா? அப்போ உண்மையாக அது இருக்காதா? இப்போ வந்து ஒருவர் எப்படி இருப்பாருன்னா அவர் 6 அடி உயரம் இருப்பார் அப்படின்னா அவர் 6 அடி இருக்கணும், அவர் 6 அடி இல்லையே. அப்போ வந்து நீங்க அவர் அடையாளமா நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஒரு நீர்நிலையோட அடையாளம் அப்படின்னு கேட்கும்போது அதோட ஆழம் என்ன, அதோட கரை என்ன, இந்த விவரம் வந்து அரசு ரெக்கார்ட்ல மட்டும் இருக்கு. ஆனா அது உண்மையில அது இல்லை. அதே போல நீர்நிலைகள், இத்தனை நீர்நிலைகள் ஏன் காணாம போகுது? இப்ப சமீப காலமா நான் என்னால பார்க்க முடியுது, ஒரு சாதாரணமாக இருந்த சாலையோட பகுதி ஓரப்பகுதிகள்லாம் இப்ப ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஏரி பகுதி. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கண்டுகொள்ளாத அதிகாரிகளை வந்து அதை உரிய ஒரு அறிவிப்பின் மூலமாக அதை வந்து கணக்கெடுத்து அதை வந்து பாதுகாப்பு பண்றதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும். எதையெல்லாம் விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக எல்லாம் வீடு கட்டி ஒரு 10 வருஷம் 20 வருஷம் இருந்த பிறகு அவங்கள விரட்டுறது, அவங்கள வெளியேற்றுறது அப்படின்றது வந்து ரொம்ப, அதாவது பூர்வீக நிலத்திலிருந்து தான் எல்லாரும் இங்கே வராங்க. எல்லாருக்குமே நிலங்கள் இருக்கு. அங்கே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவங்க வர்றதுக்கான அந்த ஒரு முயற்சியை இது தடுக்கும். இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு அப்படின்ற எண்ணங்கள் வராமல் இருக்கும். எல்லாருக்குமே அவங்கவுங்க பகுதியில் இருக்க நீர்நிலையை பாதுகாக்கணுன்ற அக்கறை வரும்.
அவங்களுக்கு எல்லாமே கரண்ட் கொடுத்து எல்லாமே கொடுத்து எல்லா வசதியும் செய்துட்டு கண்டுகொள்ளாமல் இருந்து திடீர்னு வீடை இடிக்கிறது, அவங்க நீதிமன்றத்தை நோக்கி போகிறது, நீதிமன்றம் கேள்வி கேட்கறது அப்படின்றது வந்து யாருடைய பொறுப்பற்ற செயல்? அதற்கான அதிகாரிகளாக எதுக்கு நியமிக்கப்பட்டிருக்காங்க? அவங்களுக்கு வரைபடம் இருக்குது, எல்லாமே தெரியும். பொதுமக்களுக்கு தெரியாது. ஒரு விஷயம் ஒரு ஆரம்பத்திலே நீங்கள் அதை தடுக்கும் பொழுது அடுத்தடுத்து அவை ஆக்கிரமிப்பு செய்யப்படுவது தடுக்கப்படும். நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு செய்தல் தடுக்கப்பட வேண்டும். நீர்நிலைகள் முறையான ஆவணத்தில் உள்ளபடி அதன் ஆழமும் கரைகளும் உயர்த்தப்பட வேண்டும்.